Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போனால் அப்கமிங் ஒரு நியூ சீரியல் வரப்போது, எந்த சீரியல் எந்த சேனல் சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நிறைய சீரியல்ஸ் வருது, நிறைய சீரியல்ஸ் எண்ட் ஆகிட்டு வருது. நான் நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த வாட்டி நிறைய சீரியல்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒரு நாலஞ்சு சீரியல் மேலேயே சொல்லியிருப்பேன் நியூ சீரியல்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியூ சீரியல் வரப்போகுது. அதுவும் எந்த சேனல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கலைஞர் டிவியில் தான் இது வரப்போகுது இந்த சீரியல். ஸோ சீக்கிரமாக வரப்போகுது. ரேடன் மீடியா ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க இந்த சீரியலை. ஸோ இதில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சீரியல் ஆக்டர் மோனிகா. ஸோ இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க கன்னத்தில் முத்தமிட்டால இருந்து தான் இவங்க வந்து பாப்புலரானாங்கன்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் கனா காணும் காலங்கள் சீசன் த்ரீன்னு சொல்லிட்டு ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா கன்னத்தில் முத்தமிட்டால ஒரு ஹீரோவை கூட ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க கூட தான் மேரேஜும் ஆச்சு. ஸோ அந்த சீரியல் ஆக்டர் அவங்க ஹஸ்பண்டும் ஒரு சீரியலாக கமிட் ஆகிட்டாரு. ஸோ இவங்களும் வந்து இப்போ கலைஞர் டிவியில் கமிட் ஆயிருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியான நியூஸும் கூட இவங்க கமிட் ஆயிருக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா serial actor Anil Chowdhury. So இவர் பார்த்தீங்கன்னா தெலுங்குல வந்து திருநாயகி அப்படிங்கிற சீரியலில் ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதில் மாறி வந்து தெலுங்கு சீரியல் போயிட்டுருக்கு இல்லையா, ஸோ அந்த சீரியலில் இவர் ஆக்ட் பண்ணிகிட்ருக்காரு. ஒன் ஆஃப் the ஹீரோவாக ஆக்ட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஹீரோவாக இந்த சீரியலில் ஆக்ட் பண்ண போகிறதா அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இவர் ஃபர்ஸ்ட் டைமாக தமிழ் இண்டஸ்ட்ரியிலுக்குள்ளே வந்திருக்காரு. ஸோ இவர் வந்து தெலுங்குல தான் மோஸ்ட்லி ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக இவர் வந்து தமிழ் சீரியலில் அடி எடுத்து வச்சிருக்காரு. ரொம்ப ஹாப்பியான நியூஸும் கூட. இவர் ஆக்டிங் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பரிச்சயமான face serial actor Papri Ghosh. So இவங்க பார்த்தீங்கன்னா சன் டிவியில் நாயகி மூலியமாக தான் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சுனே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாண்டவர் இல்லம், இப்போ ரீசெண்டாக கூட சுந்தரி சீரியலில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க கடைசியாக. ஸோ இவங்க வந்து சூப்பராகவே ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னே சொல்லலாம். ஸோ லாங் கேப்க்கு அப்புறமா இப்போ இவங்க இந்த சீரியலில் அடி எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு மூவி கூட ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் ரிலீஸ் கூட ஆச்சு, பேபி பேபி அப்படிங்கிற ஒரு மூவியில் வந்து இவங்க ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க அடுத்த லெவலுக்கே போயிட்டாங்க. ஸோ சீரியல் நடித்து சின்ன திரை வெள்ளி திரை ரெண்டுலுமே இவங்க சூப்பராக ஆக்ட் பண்ணிட்டு வராங்கன்னே சொல்லலாம். ஸோ இப்போ இவங்களும் இந்த சீரியலில் பார்ட்டா இருக்காங்க. ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹீரோயினையும் ஒரு ஹீரோ ஆக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ மோஸ்ட்லி இப்போ வராதெல்லாம் ரெண்டு ஹீரோயினும் ஒரு ஹீரோ தான் வர மாதிரியே நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ இதுவும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இவங்க ஹீரோயின் ரெண்டு பேரும் இல்லை வந்து சைட் ரோலாக இதில் யார் ஹீரோயின்னு சொல்லிட்டு நான் அப்டேட் கிடைக்கல. நம்ம வெயிட் பண்ணி அப்கமிங்கில் பார்க்கலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.